நம்ம யாரும் கொண்டு வரல, நம்மளுடைய ஆட்களை கொண்டு வரல. பொதுவாகவே பேசும்போது எல்லாரும் நிர்வாகிகள் மட்டுமே இவ்வளவு தூரம் வந்திருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அம்மா, இதெல்லாம் சீக்கிரம் கொடுத்து முடிங்க, டைம் ஆகுது. மற்ற மாவட்டங்கள் வந்தாங்கன்னா பின்னாடி அப்படி இல்லையா அந்த மேடையில கூட உட்கார வச்சிருங்க. ரெண்டு மாவட்டத்துக்கு இடம் இல்லையாம இருக்கக்கூடாது, உட்கார்ந்துட்டோம். சரி, இந்த மாநில செயற்குழுவுக்கு, சாரி, செயல் வீரர்கள் கூட்டத்துக்கு ஒரு தலைப்பு வச்சிருக்கோம். மாநில செயல் வீரர்கள். அன்பார்ந்த தோழர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உங்க தலைவர் இருக்காரே, உங்க தலைவர் வந்து ஒரே ஒரு சிறப்பு வாய்ந்த ஆளு. சில நேரங்கள்ல நான் எனக்கு என்ன பெருமைங்கிறத நான் சொல்லிக்குவேன், எது இல்லையோ எது நான் இல்லைன்னு சொல்லிடுவேன். தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான சங்கங்கள் இருக்காங்க, எக்கச்சக்கமான சங்கம் இருக்காங்க, நமக்கு நல்லாவே தெரியும். தடுக்கி விழுந்தா ஒரு சங்கம் இருக்கு. ஆனால் இன்னைக்கு அரசியல் களத்தில் மறுபடியும் சொல்றேன், சமூகவியல் வேற, அரசியல் வேற. முடிவெடுக்கிற இடத்துக்கு நம்ம வரணும். சாதாரண தமிழ் சொல்றேன், ஈஸியாக சொல்ல, முடிவை எடுக்கிற இடத்துக்கு வரணும். என் கூட திருப்பி சொல்லுங்க பாப்போம். நான் சொல்றதை மட்டும் திருப்பி சொல்லுங்க. என்ன ஜோரா சொல்லுவோம், மனசுக்குள்ள வரணும். என்ன? கேட்கிற இடத்திலிருந்து, சத்தமா, கேட்கிற இடத்திலிருந்து கொடுக்கிற இடத்திற்கு வருவோம். கேட்கிற இடத்திலிருந்து கொடுக்கிற இடத்திற்கு வருவோம். மாற்றுத்திறனாளிகள் ஒற்றுமை, மாற்றுத்திறனாளிகள் ஒற்றுமை, மாற்றுத்திறனாளிகள் ஒற்றுமை. ஓங்குக, ஓங்குக. மாற்றுத்திறனாளி ஒற்றுமை ஓங்குக. இந்த தலைப்பின் பெயர் என்ன தெரியுமா? மாற்றுத்திறனாளிகள் குரலும் அரசியல் பிரதிநிதித்துவ உரிமையும் சமூக நீதியே. என்னுடைய தலைப்பினுடைய என்னன்னா, நம்ம ஆளுல எத்தனை பேர் எம்எல்ஏ இருந்திருக்கான், எத்தனை பேர் எம்பி இருந்திருக்கான்? வலி உடையவனுக்கு ஒரு குரல் இருக்கணுமா வேணாமா? வலிக்குதுன்னு சத்தமா போடணுமா இல்லையா? ராமாயணத்துல ஒரு கதை உண்டு.
ராமன் தப்பி என்ன பண்ணிடுவான்? அணிலோட மிதிச்சிருவான். அப்ப அணில் சொல்லுமா, வலிக்குதுன்னு கத்த முடியாது. அப்புறம் ராமனே பார்த்துடுறான். பார்த்துட்டு, ஏய் நான் காலை மிதிச்சிருக்கேனே, நீ சொல்லக்கூடாதா? மத்தவன் மிதிச்சா ராமா மிதிச்சுட்டா எனக்கு வலிக்குதுங்க, இங்கே ராமனே மிதிக்கிறானே, நான் எங்க போய் சொல்வேன்? நம்புறான். அரசியலமைப்பு சட்டம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும் சொல்லுது. ஆனால் இங்கே அரசு கட்டமைப்பே, அரசு நிர்வாகத்தில் இருப்பவர்களே நம்மை மிதித்தால் நாம் யாரிடம் போய் சொல்வது? எத்தனை நாள் கேட்கும் இடத்தில் இருப்பது? அப்ப எங்க குரல் எங்கே ஒலிக்க வேண்டுமோ அங்கே ஒலிக்க வேண்டாமா? தெருமுக்கிலேயே எத்தனை நாள் கத்துறது? கடந்த 50-60 வருஷமா தெருமுக்கிலேயே நம்மளால கத்திட்டானே. அப்பா, ஒரு நிமிஷம். எல்லாருமே நம்ம மக்கள் எல்லாம் யாராவது ஒருத்தர், யாரோ ஒருத்தர், நான் கூட கேட்கிற இடத்துல இருக்கிறேன், கொடுக்குற இடத்துல இருக்கிறேன், கேட்கிற இடத்துல தான் இருக்கேன். அப்ப கொடுக்கிற இடத்துக்கு வரணும்னா குறைந்தபட்சம் எங்க வரணும்? பஞ்சாயத்துல வரணும், உள்ளாட்சி அமைப்புல வேணும். நான் பல டிவியில பேசும்போது சொல்லுவேன், கக்கூச கட்ட வக்கில்லாத நாடு உலக பணக்காரர் நாடு போய் உட்கார்றான். ஏன்னா கக்கூசே கட்டலையா, கக்கூச கட்ட வைக்கணும்னா எவன் கக்கூச கட்டுறானோ, எந்த அமைப்பு அதை கட்டுவதற்கான பொறுப்பு இருக்கோ அந்த பொறுப்பு இருக்கிற முதல்ல அமைப்புல நம்ம முதல்ல வருவோம், அப்புறம் சட்டமன்றத்துக்கு வரலாம். சரியா இருக்கா? கிராம பஞ்சாயத்து தான் முதல்ல ஃபர்ஸ்ட். கிராம பஞ்சாயத்து தான் ஃபர்ஸ்ட். இப்ப அது அரசியல்னா என்ன? அரசியல்ல நிறைய வகை இருக்கு. அரசியல்ல நிறைய நிறைய வகை இருக்கு. சாதி அரசியல் இருக்கு, நீர் அரசியல், கட்சி அரசியல், நெருப்பு. நீர் அரசியல் என்னது? உன் மாநிலத்தினுடைய தண்ணியை நான் தரமாட்டேன், என் மாநிலத்திலிருந்து வரக்கூடிய தண்ணியை நான் தரமாட்டேன்னு சொல்றானே, அது நீர் அரசியல். கட்சி அரசியல், தத்துவ அரசியல், இடதுசாரி வலதுசாரிங்கிறது தத்துவ அரசியல். சாதி அரசியல் இருக்கா? சாதி அரசியல், கட்சி அரசியல், நீர் அரசியல், இப்படி பல வகையான அரசியல்கள் இருக்கு. மாற்றுத்திறனாளிகளின் அரசியல் இருக்கு தெரியுமா? மாற்றுத்திறனாளிகள் அரசியலுக்கு வரணும்னு சொல்றோமே, அதுவே மாற்றுத்திறனாளிகளின் அரசியல்.
வெறும் அடையாள அட்டைக்காக போராடுகின்ற இயக்கம் டிசம்பர் 3 இயக்கம் அல்ல. அரசியல் உரிமைக்காக, அதிகாரத்திற்காக போராடக்கூடிய ஒரே மாற்றுத்திறனாளிகள் சங்கம் தமிழ்நாட்டில் டிசம்பர் 3 இயக்கம் மட்டுமே. அப்ப நம்ம பிரச்சனைகளை, அப்ப பிரச்சனையை பேசுறது உரிமைனா, அப்ப எது சார் அரசியல்? பிரச்சனை இருக்கிறது, பிரச்சனை இருக்குன்னு தெரிகிறது உரிமை. பிரச்சனை இருக்கிற உரிமையை பேசுவது அரசியல். அதான் விஷயம். உரிமை இருக்குன்னு தெரியுது பாத்தியா, அது உரிமை பார்வை. இருக்கிற உரிமையை கேட்கிறப்ப, கேட்கிற இடத்துல அரசியல் பிறக்கும். நீ வாயை விட்டு கேட்கிற போதுதான் அரசியல் பிறக்கும். அந்த இடத்திற்கு நகர வேண்டும். சரி, இயக்க அரசியல் வேற, கட்சி அரசியல் வேற. கட்சி அரசியல்லையே தேர்தல் இல்லாத அரசியல் இருக்காங்க, தேர்தல் அரசியல் வேற. திராவிடர் கழகம் இருக்கா, கேள்விப்பட்டிருக்கியா? தந்தை பெரியார் உருவாக்கிய திராவிடர் கழகம் அரசியல்ல நிக்கவே மாட்டாங்க. அவங்க அரசியல் பண்ணுவாங்க, தேர்தல்ல நிக்க மாட்டாங்க. தேர்தல்ல நிக்க மாட்டாங்க. திக நிக்காது இருக்கா? தேர்தலுக்கு நிக்காது. அப்ப கட்சி அரசியல் வேற, தேர்தல் அரசியல் வேற, இயக்க அரசியல் வேற, சங்க அரசியல் வேற, மாற்றுத்திறனாளிகள் அரசியல் வேற, நீர் அரசியல் வேற, நில அரசியல் வேற. இத்தனை விதமான அரசியல்கள் இருக்கிற இடத்துலதான் மாற்றுத்திறனாளிகள் அரசியல் பட வேண்டும். நீ உதவி மக்கள் கேட்டுக்கிட்டே இருப்பா, நீ செய்துட்டே இருப்பேன்னா அது அன்னன்னைக்கு வந்துட்டு அழுக்கு துணியை துவைச்சுட்டே உட்கார்ந்து. அதுக்கு மட்டும் கிடையாது, அதுக்கு மட்டும் இந்த அமைப்பு கிடையாது. எத்தனை பேர் அப்படி இருக்க வேண்டாம், இல்ல சார், நம்ம அரசியல் உரிமையை நோக்கி நகர்வோம், நம்ம நகர ஆரம்பிப்போம் சார். நமக்கான இடஒதுக்கீட்டை பெறுவது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. அன்பார்ந்த தோழர்களே, இறுதியாக நான் பேசணும். நான் கண்டிப்பாக பேச வேண்டும். அமைதிப்படுத்துவோம். ஏன்னா நிறைய பேர் நடுவுல வந்திருக்கீங்க, வந்திருக்கிறவர்களுக்கு புரியாம போயிடும். இந்த பயிற்சி பட்டறை, இந்த செயல் வீரர்கள் கூட்டம் ஒரு முக்கியமான தீர்மானத்தை நோக்கி நகர போகுது. சரியா? அதை கடைசியில் நான் அறிவிக்கிறேன். அதுக்கு வரைக்கும் நான் இந்த அரங்கத்தை வருகின்ற தோழர்கள் பேச்சாளர்களிடம் ஒப்படைத்து அவர்கள் எப்படி பேசுகிறார்கள் என்பதை ஒரு நீதிபதி ஸ்தானத்தில் உட்கார்ந்து இன்றைக்கு கவனிக்க போகிறேன். நீங்கள் பார்வையாளர்கள், அவர்கள் பேச்சாளர்கள், இவர்கள் எப்படி பேசுகிறார்கள் என்பதை ஒரு நீதிபதி ஸ்தானத்தில் இருந்து, ஒரு ஜட்ஜு ஸ்தானத்தில் இருந்து இவர்கள் பேச்சை.